சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். செவ்வாய் பகவானை அதிபதியாகக் கொண்ட இரண்டாவது நட்சத்திரம் சித்திரை. இதன் முதல் இரண்டு பாதங்கள் புதனை அதிபதியாகக் கொண்ட கன்னி ராசியிலும், அடுத்த இரண்டு பாதங்கள் சுக்கிரனை அதிபதியாகக் கொண்ட துலாம் ராசியிலும் இடம்பெறும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மிகுந்த தைரியசாலியாக இருப்பீர்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். உதவி என்று வருபவர்களுக்கு முடிந்த உதவியைச் செய்வீர்கள். அடிக்கடி கோபப்படுவீர்கள். சொல்ல வந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாகவும் மற்றவர்கள் ஏற்றுக்கொண்டே ஆகஸ்ட் வேண்டும் என்ற நினைப்புடனும் சொல்வீர்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் சற்று சோர்வு அடைவீர்கள். எந்த காரணத்தை முன்னிட்டும் கொண்ட கொள்கையிலிருந்து விலகிச் செல்ல மாட்டீர்கள். பட்டப்படிப்பு படித்திருந்தாலும் படிப்புக்கும் பார்க்கும் வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. காதலித்து திருமணம் செய்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை அதிகம் நேசிப்பவர்களாக இருப்பீர்கள். எந்த காரியத்திலும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டே செயல்படுவீர்கள். உள்ளத்தில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவீர்கள். நீங்களாக மற்றவர்களிடம் சண்டைக்குப் போக மாட்டீர்கள். ஆனால் வந்த சண்டையை இரண்டில் ஒன்று பார்த்து விடுவீர்கள். பிள்ளைகளிடம் மிகுந்த அன்பு காட்டும் அதே நேரத்தில் அவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். கற்பனை திறன் அதிகம் பெற்றிருப்பீர்கள். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மற்றும் ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்களிடம் செல்வாக்கு பெற்றிருப்பீர்கள். அளவான குடும்பம், அன்பான வாழ்க்கை என்று சொல்லத்தக்க வாழ்க்கையை பெற்றிருப்பீர்கள். புது புது ஆடை ஆபரணங்களை அணிவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். சாதுரியமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். அடிக்கடி பழைய கசப்பான சம்பவங்களை நினைத்து கவலைப்படுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தால் தகப்பனுக்கு ஆகாது என்று சொல்வார்கள். இப்படி பொதுவாக சொல்லிவிட முடியாது. பிறந்த குழந்தையின் ஜனன ஜாதகத்தில் லக்னம், ராசி ஆகியவற்றுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு உரிய கிரகம் வலுக்குன்றியிருந்து சூரியனும் பகை நீச்சம் பெற்றிருந்தால் மட்டுமே தந்தைக்கு கெடுதல் ஏற்படும். எனவே சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தந்தைகள் அனைவருமே கஷ்டப்படுவார்கள் என்று சொல்ல முடியாது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த தெய்வ பக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆன்மீக தெய்வீக காரியங்களில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் முன்கோபம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அழகிய தோற்றத்தை கொண்டிருப்பார்கள். ஒழுக்கமானவர்களாகவும் திகழ்வார்கள். பிறருக்கு கொடுத்து உதவும் தாராள மனம் படைத்தவர்கள். மற்றவர்களிடம் பணிபுரிவதை விட சொந்தத் தொழில் செய்வதையே விரும்புவார்கள். எந்த சோதனைகள் வந்தாலும் கொண்ட கொள்கையை விட்டு மாறமாட்டார்கள். எந்த காரியத்தையும் காலம் தாமதிக்காமல் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என எண்ணுவார்கள். அறிவியல் மற்றும் கலைத்துறைகளில் மிகுந்த ஆர்வம் இருக்கும். நாளை நடக்கவிருப்பதை முன்கூட்டியே யூகிக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இது சரியானதாக அமையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு தன் தலையை அடமானம் வைத்தாவது செய்துவிடுவார்கள். நல்ல அறிவாளிகளாகவும் திகழ்வார்கள். தங்களது பலகீனங்களை மறைத்து பெருமைகளை காப்பாற்றிக் கொள்வதில் கைதேர்ந்தவர்கள். கல்வி, சிறந்த கல்வியறிவை பெற்றிருப்பார்கள். படித்த படிப்புக்கும் செய்கின்ற வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. அறிவியல் சார்ந்த துறையை விரும்புவார்கள். வாஸ்து நிபுணர், பேஷன் டிசைனர், புகைப்படக்கலை, கிராபிக் டிசைனிங், ஸ்கிரிப்ட் ரைட்டர் போன்ற கலைத்துறைகள், மருந்து தொடர்பான துறைகளிலும் ஜொலிப்பார்கள். தொழில். எந்த துறையை எடுத்துக் கொண்டாலும் அதில் சாதிக்கும் வல்லமை படைத்தவர்கள். எதிலும் முதலிடத்தை பிடித்து விடுவார்கள். படித்த படிப்புக்கும் பார்க்கும் வேலைக்கு சம்பந்தமிருக்காது. பலரை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத்திறன் உடையவர்களாக இருப்பார்கள். எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆழ்மனதில் இருந்து கொண்டே இருப்பதால் சம்பாதிக்க வேண்டும் என்ற கவலையும் இருந்து கொண்டே இருக்கும். தொழில் மீது அதிக பற்றுள்ளவர்களாக இருப்பார்கள். எல்லோரும் போற்றி புகழக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில் உயர்வை அடைவார்கள். குடும்பம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான குடும்பம் அமையும். மனைவியின் மீது பாசமும் மனைவியின் பேச்சுக்கு மரியாதை அளிப்பவராகவும் இருப்பார்கள். பரம்பரை கௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். சிறு வயதில் கொஞ்சம் கஷ்டமும் சிறு சிறு விபத்துக்களும் ஏற்படும். கெட்ட சகவாசங்களும் ஏற்படும். என்றாலும் கூட அதன் பின் வாழ்வில் ராஜயோகமும் செல்வாக்கும் பெற்று எல்லோரும் அண்ணாந்து பார்க்கும் உயரத்திற்கு சென்று விடுவார்கள். ஆரோக்கியம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோல் வியாதியும் சிறுநீரக பாதிப்பும் கர்ப்பப்பை, சிறுநீர் குழாய்கள் போன்றவற்றில் பாதிப்புகளும் உண்டாகலாம். இரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகளும் உண்டு. படித்திருந்தாலும் பார்க்கும் வேலைக்கும் படிப்புக்கும் சம்பந்தமே இருக்காது. வாழ்க்கை துணையை அதிகம் நேசிப்பவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்தையும் அவர்களை கேட்டுத்தான் முடிவு செய்வார்கள். எதையும் வெளிப்படையாக பேசும் தன்மை கொண்டவர்கள். பிள்ளைகளிடம் அன்பும் கண்டிப்பும் காட்டுவார்கள். கற்பனை திறன் பெற்றவர்கள். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார்கள். செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள். நல்ல குடும்ப வாழ்க்கையை பெற்றிருப்பார்கள். சாதுரியமாக பேசி காரியத்தை சாதித்து விடுவார்கள். புது புது ஆடை ஆபரணங்களை அணிவதில் விருப்பம் கொள்வார்கள். வாழ்க்கையில் நடந்த பழைய கசப்பான சம்பவங்களை நினைத்து நினைத்து கவலைப்படுவார்கள். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். சித்திரை ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சூரியன். நவாம்ச அதிபதியாக சூரியனைக் கொண்ட நீங்கள் சாதுரியமாக பேசிக் காரியம் சாதிப்பவர்களாக இருப்பீர்கள். படித்த படிப்புக்கு கொஞ்சமும் தொடர்பில்லாத வேலையைச் செய்வீர்கள். மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவீர்கள் என்பதாலும் இனிமையாக பேசத் தெரியாது என்பதாலும் குறைவான நண்பர்களையே பெற்றிருப்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். மற்றவர்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டித் திருத்துவீர்கள்.
எந்தச் சூழ்நிலையிலும் சுயகௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். குடும்பத்தினரின் எதிர்கால நன்மையைப் பற்றி சிந்தித்து செயல்படுவீர்கள். பிடிவாத குணம் இருந்தாலும் கூட அவசியமான நேரத்தில் மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்கவும் தயங்க மாட்டீர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு சென்று வருவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். தாயின் வார்த்தைகளை வேத வாக்காக மதித்து நடப்பீர்கள். புதுமையை விரும்புவீர்கள். புதுமையாகச் செயல்படுவீர்கள். சித்திரை இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி புதன். நவாம்ச அதிபதியாக புதனைக் கொண்டிருக்கும் நீங்கள் மற்றவர்கள் விரும்பும்படி நடந்து கொள்வீர்கள். உடல் நலனில் அக்கறை கொண்டவராக இருப்பீர்கள். எந்த விஷயத்திலும் ஒருமுறைக்கு பலமுறை யோசித்து முடிவெடுப்பவர்களாக இருப்பீர்கள். நகைச்சுவை உணர்வு கொண்டவராக இருப்பீர்கள் என்பதால் எப்போதும் உங்களைச் சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தெய்வ பக்தி மிகுந்தவராக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு புரியும்படி தெளிவாகவும் அறிவுபூர்வமாகவும் பேசுவீர்கள். எந்த வேலையையும் அரைகுறையாக முடிப்பதை விரும்ப மாட்டீர்கள். செய்வன திருந்தச் செய் என்றபடி செய்யும் செயலை நேர்த்தியாகச் செய்து முடிப்பீர்கள். தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்க மாட்டீர்கள். வாக்கு கொடுத்துவிட்டால் அதை எப்படியும் நிறைவேற்றி முடிப்பீர்கள். உங்கள் சக்திக்கும் தகுதிக்கும் உட்பட்ட காரியங்களை மட்டுமே செய்வீர்கள். நிறைய நண்பர்களை பெற்றிருப்பீர்கள். ஒருவரை பார்த்த உடனே அவருடைய குணநலன்களை எடை போட்டு விடுவீர்கள். உங்களுக்குள் திறமைகள் இருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளத் தயங்குவீர்கள். சித்திரை மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். நவாம்ச அதிபதியாக சுக்கிரனைக் கொண்ட நீங்கள் புதுமையான சிந்தனை கொண்டவர்களாக இருப்பீர்கள். சமூகத்தில் மற்றவர்களால் போற்றிப் புகழப்படுவீர்கள். செல்வாக்கு மிகுந்தவராக இருப்பீர்கள். எல்லாமும் எல்லோருக்கும் என்ற பொதுவுடைமை சிந்தனை கொண்டிருப்பீர்கள். சமூக நலனில் அதிக அக்கறை கொண்டவர்களாக இருப்பீர்கள். கலைத்துறையில் புகழுடன் விளங்குவீர்கள். விவசாயத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஏழை எளியவர்களிடம் இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளைச் செய்வீர்கள். ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீர்கள். எதையும் நேருக்கு நேராக பேசுவீர்கள். ஒரு வேலையில் ஈடுபடுவதற்கு முன்னர் அந்தச் செயலினால் ஏற்படும் பின்விளைவுகளை நன்றாகத் தெரிந்து கொண்ட பிறகே அதில் ஈடுபடுவீர்கள். வாழ்க்கைத் துணைக்கு முக்கியத்துவமும் முழு சுதந்திரமும் கொடுப்பீர்கள். அவருடைய ஆலோசனையை கேட்ட பிறகே முடிவெடுப்பீர்கள். சித்திரை நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி செவ்வாய். மனோறுதி அதிகம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். எதிரிகள் அஞ்சுகிற அளவுக்கு வீரமும் விவேகமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். நாட்டுப்பற்று, மொழிப்பற்று அதிகம் கொண்ட நீங்கள் பெரியவர்களிடம் அதிக மரியாதை கொண்டவர்களாக இருப்பீர்கள்.
எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கும் வரை ஓய மாட்டீர்கள். கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். சிலருக்கு குடும்பச் சூழ்நிலையின் காரணமாக படிப்பு பாதியில் தடைப்படவும் வாய்ப்பிருக்கிறது. பெற்றோர்களின் கஷ்டத்தை புரிந்து கொண்டு நடப்பீர்கள். ஒழுக்கமாக நடந்து கொள்வதுடன் பிள்ளைகளையும் ஒழுக்கத்துடன் வளர்ப்பீர்கள். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக கடுமையாக உழைப்பீர்கள். வாழ்க்கைத் துணையை மதித்து போற்றுபவர்களாக இருப்பீர்கள். வாழ்க்கையின் அடித்தளத்தில் இருந்தாலும் கூட உங்களுடைய தீவிரமான உழைப்பின் காரணமாக உயர்ந்த நிலையை அடைந்து விடுவீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. அணிய வேண்டிய நவரத்தினம் பவளம். வழிபட வேண்டிய தலங்கள் வைத்தீஸ்வரன் கோவில், திருவெண்காடு.